அனைவருக்கும் வணக்கம். இனியது தனியருந்தலில் மற்றொரு பகுதி வாழ்வை வளமாக்கும் வள்ளுவர். காக்கும் கடவுளான விஷ்ணு தன்னுடைய வாமன அவதாரத்தில் உலகை வெறும் மூன்றடியால் அளந்தார். ஆனால் வள்ளுவரோ மனித மனங்களை வெறும் இரண்டு அடியால் அளந்து மனித வாழ்விற்கு தேவையான அறம், பொருள், இன்பம் உள்ளிட்ட கருத்துக்களை பகுத்து தொகுத்து கொடுத்த நூல்தான் இந்த திருக்குறள். அந்த திருக்குறள் குறித்து பிரபல எழுத்தாளர் மறைந்த சுஜாதா அவர்கள் குறிப்பிடும் பொழுது, இன்னும் இருநூறு முன்னூறு ஆண்டுகளுக்கு பின்னால் உள்ள தலைமுறையினரும் வள்ளுவர் கை குலுக்குவார். அதாவது வள்ளுவரின் வரிகள் மனித வாழ்விற்கு தேவையான எந்த தலைமுறையினருக்கும் பொருந்தக்கூடிய தீர்வுகளை வழங்கிக் கொண்டே இருக்கும். சற்று சிந்தித்து பாருங்கள். இப்பொழுது நாம் பார்க்கும் காணொலிகள் அனைத்துமே மிக குறுகிய நேரத்தில் பார்க்கப்படும் காணொலிகளாகவே இருக்கின்றன. அதையும் அவர் அப்பொழுதே சிந்தித்ததால் தான் என்னவோ தன்னுடைய குரலை வெறும் இரண்டு அடியில் சுருக்கிக் கொண்டார். ஆனால் அதன் ஆழ்ந்த பொருளை விரித்து பார்த்தால் அது மனித வாழ்விற்கு தேவையான ஒட்டுமொத்த கருத்துக்களையும் வழங்கிக் கொண்டே இருக்கும். சரி, அந்த வகையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய முக்கியமான குறள் கடவுள் வாழ்த்து. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். இங்கே யார் நீடு வாழ்வார் என்பதற்கான விளக்கத்தை இந்த குறள் மூலம் வழங்கியுள்ளார். இங்கே பொறி என்பது ஐந்து புலன்களையும் குறிக்கும். வாயில் என்பது அதன் வழியாக பிறக்கக்கூடிய ஆசைகளை குறிக்கும். ஐந்தை அவித்தான் என்பது அந்த ஆசைகளை அடக்குதல் என்பதை குறிக்கும். பாருங்க, பொறிவாயில் ஐந்தவித்தான், ஐம்புலன்களின் வழியாக பிறக்கக்கூடிய ஆசைகளை அடக்கியவன் யார்? இறைவன் மட்டுமே. பொய்தீர் ஒழுக்கம் என்பது முற்றிலும் தூய்மையான ஒழுக்கம், சீரிதும் கலப்படமின்றி சரியானதை மட்டுமே செய்யக்கூடிய ஒழுக்கம். நெறி நின்றார் நீடு வாழ்வார். அப்பேற்பட்ட இறைவன் வழியில் நின்று வாழ்பவர். நின்று வாழ்பவர்னா அவர் வழியை நாம் பின்பற்றணும். அந்த ஐந்து புலன்களின் வழியாக பிறக்கக்கூடிய ஆசைகளையும் அடக்கி முற்றிலும் தூய்மையான ஒரு ஒழுக்கத்தை கடைபிடித்து வாழும் பொழுது நாம் நெடுங்காலம் வாழலாம். இங்கே நெடுங்காலம் வாழுதல் என்பது இங்கே வாழ்தலை மட்டுமின்றி மேலுலகில் வாழ்தலை குறிக்கும். இங்கே வாழ்தல் என்பது வாழ்தல் மட்டுமின்றி நமக்கு பின்னால் உள்ள புகழையும் குறிக்கும். மேலே வாழ்தல் என்பது பிறப்பு இறப்பு எனும் சுழற்சியில் சிக்காமல் இறைவன் திருவடியில் எப்பொழுதும் நெடுங்காலம் வாழ்தல் என்பதை குறிக்கும். நன்றி, வணக்கம். வாழ்வை வளமாக்கும் வள்ளுவரின் மற்றொரு குரலில் நாளை சந்திக்கலாம்.